JK Chandru டைரக்ஷன்ல keerthisuresh, radhika, sunil, johnvijay நடிப்புல வெளியா இருக்கிற revolverrita படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். போதையில அட்ரஸ் கேக்குற மாதிரி keerthisuresh வீட்டுக்கு வரும் பிரபல ரவுடியான சூப்பர் சுப்பராயன் அங்க இறந்து போயிடுறாரு. அந்த இறந்து போன பாடிய அப்புறப்படுத்த keerthisuresh, அவர் அம்மா radhika, சகோதரிகள் பக்கா ஸ்கெட்ச் போடுறாங்க. இதற்கிடையில ரவுடியோட மகனான sunil ஒரு டீமுடன் அப்பாவை தேடிட்டு வர்றாங்க. ரவுடியோட தலையை வெட்டி 5 கோடி சம்பாதிக்க நினைக்கிறது ஒரு கும்பல். பழைய பகை காரணமா அந்த தலையை வாங்க அலையுது இன்னொரு ரவுடியான ajayghosh. இதற்கிடையில போலீஸ் இன்ஸ்பெக்டரான ஜான் விஜயோட டார்ச்சர் வேற வருது. இவ்வளவு பிரச்சனையும் keerthisuresh குடும்பம் எப்படி சமாளிக்குது? தான் கைக்கு வரும் ரிவால்வர் வச்சு keerthisuresh என்ன செஞ்சாங்க? இதுதான் revolverrita படத்தோட கதை. தலைப்பை பார்த்துட்டு இது பக்கா ஆக்ஷன் கதையா தான் இருக்கும், ரிவால்வர் வச்சு keerthisuresh சுட்டுட்டே இருக்க போறாங்க, ஏகப்பட்ட சண்டை காட்சிகள் இருக்கும் அப்படின்னு நீங்க கணக்கு போட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பா தப்பா தாங்க போகும். இது முழுக்க முழுக்க ஒரு பிளாக் காமெடி கதை. பல படங்களை பார்த்தா தான் வீட்டுல தற்செயலா இறந்து போக ஒரு நபரோட பாடியை யாருக்கும் தெரியாம அப்புறப்படுத்த நினைக்கும் ஒரு அப்பாவி குடும்பத்தோட கதைங்க. கிளைமேக்ஸ்ல மட்டும் நீங்க நினைக்கிற ஆக்ஷன் காட்சிகள் கொஞ்சம் இருக்கு. அப்பா இல்லாத குடும்பம், அம்மா, அக்கா, தங்கை என வாழும் keerthisureஷ்க்கு சபல புத்தியால போதையில வீடு மாறி வந்து இறக்கும் ரவுடி பாடியால சிக்கல் வருது. மற்ற படங்களை போலவே அதை ஃப்ரிட்ஜ்ல வச்சு அடைச்சு கார் டிக்கில வச்சு டிஸ்போஸ் பண்ண நினைக்கிறாங்க. ஆனா பாடி காணாம போயிருது. அப்பாவித்தனமான முகம், சில புத்திசாலித்தனமான நடவடிக்கை, கிளைமேக்ஸ் சீன்ல மட்டும் keerthisuresh நடிப்பு ஓகேவா இருக்கு. மற்றபடி பல இடங்களோட கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி வந்துட்டு போறாங்க. அவருக்கான பில்டப் சீன், பவர்ஃபுல்லான வசனங்கள், அதிரடி ஆக்ஷன் ஏனோ கொஞ்சம் அதிகமா இல்லைன்னு தான் சொல்லணும். keerthisuresh அம்மாவாக வரும் radhika தன்னோட வெகுளி நடிப்பாலையும் பேச்சாலையும் சில இடங்கள்ல ரசிக்க வச்சிருக்காங்க. ஆனாலும் அவரோட நடிப்பு பல இடங்கள்ல கொஞ்சம் ஓவர் டோஸா இருக்கு. பிரபல தெலுங்கு நடிகர் sunil ஒரு வில்லனா வராரு. இன்னொரு வில்லனா ajayghosh இருக்காரு. சில வில்லன் டீம்களா கல்யாண் மாஸ்டர் டீமும், புரோக்கர் சுரேஷ் சக்கரவர்த்தியோட டீமும், போலீஸ் ஜான் விஜயோட டீமும் என ஏகப்பட்ட பேர் இருந்தாலுமே ஒருவரையும் இன்னொருவர் தேடிக்கொண்டே இருக்கிறதுல பெரும்பாலும் கதை போயிட்டே இருக்கு. அதிலும் பல காட்சிகள்ல பேசிட்டே இருக்கிறதும் கார்ல புதுச்சேரியை சுற்றும் காட்சிகளும் ரொம்ப போராவே போகுது. பிளாக் காமெடி அப்படின்னாலுமே redinkingsley, sendrayan, பிளேட் சங்கர் உட்பட பலர் காமெடிங்கிற பேர்ல ரொம்பவே டார்ச்சர் கொடுக்குறாங்க. வழக்கமான ஓவர் பேச்சு நடிப்பால johnvijay வந்து அதுக்கு மேல டார்ச்சர் பண்றாரு. இதற்கிடையில தப்பா தெலுங்கு பேசும் வில்லன் போனு காருன்னு மாறி மாறி சுற்றும் சீன்கள், போலீஸ் ஸ்டேஷன், ஆள் இல்லாத பாக்டீரியால கிளைமேக்ஸ்னு ஏகப்பட்ட படங்கள்ல பார்த்தா அதே சீன்கள் படம் முழுக்க வரனால கொஞ்சம் சலிப்பா இருக்கு. படத்துல ஏகப்பட்ட நடிகர்கள் வேற வராங்க. ஆனாலும் யாரும் மனசுல நிக்கலன்னு தான் சொல்லணும். அதிலும் காமெடிங்கிற பெயர்ல பல படங்கள்ல தொடர்ச்சியா ஒரே மாதிரியான எக்ஸ்பிரஷன் கொடுக்கும் redinkingsley இனியாவது கொஞ்சம் மாறலாம். நல்ல நடிகரான சுனில கூட அடையாளம் தெரியாத அளவுக்கு கெட்டப் போட்டு சுமாரா நடிக்க வச்சு ரொம்பவே வேஸ்ட் பண்ணிருக்காங்க. சரி, மியூசிக் டைரக்டர் நல்லா மெலோடி கொடுப்பாரு, பின்னணி இசையில கலக்கிருப்பாரு அப்படின்னு போனா அதுலயும் ஏமாற்றமா தான் இருக்கு. தினேஷ் கிருஷ்ணனோட ஒளிப்பதிவு ஓகேவா இருக்கு.
ஒரு ஹீரோயின் முக்கியத்துவம் உள்ள படத்துக்கான காட்சி அமைப்பு, ஒரு காமெடி படத்துக்கான வசனங்கள், ஒரு த்ரில்லர் படத்துக்கான பில்டப் என எதுவுமே இல்லாம கதையை நகர்த்திட்டு போயிருக்காங்க. பல படங்கள்ல பார்த்த காட்சிகள் இருக்கிறது படத்தை பின்னோக்கி இழுக்குதுன்னு தான் சொல்லணும். கிளைமேக்ஸ்ல சில நிமிடங்கள் வரும் ட்விஸ்ட், கீர்த்தியோட நடிப்பு, அவருக்கான பில்டப் மட்டுமே படத்துல சில உருப்படியான விஷயம்னே சொல்லலாம். ஆனாலும் இந்த கதை காமெடி ஆக்ஷனுக்கு keerthisuresh சுத்தமா செட் ஆகலன்னு தாங்க சொல்லணும். ஆக மொத்தத்துல இந்த மாதிரி பல சிக்கல்களை சரி செஞ்சு கதையை இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தி இருந்தா இந்த revolverrita மறக்க முடியாத ஒரு நல்ல காமெடி படமா இருந்திருக்குங்க. ஆனா சொதப்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.